என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் ஏதோ ஒரு கவலை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு முதல் காரணமே உனக்கு உன்னுடைய மனதில் முன்பு ஏற்பட்ட எதிர்மறை எண்ணங்களே. அந்த எதிர்மறைக்கு ஏற்ப சில சூழல் அமையும் பொழுது உன்னுடைய மனதில் பயமும் கவலையும் வந்துவிடுகின்றது. இங்கு எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. உன் சூழலும் மாறும். இப்போது எதிர்மறை எண்ணம் வேண்டாம். இன்று ஏதோ ஒரு விஷயத்தில் உன் மனம் சூழலை காண்பித்து உன்னை எதிர்மறையில் செயல்பட அழைக்கும். மனம் போன போக்கில் செல்ல வேண்டாம். கர்ம வினை ஏற்று அனுபவிக்கும் பொழுது அது உன்னை விட்டு விலகிச் செல்லும். உன் விரதத்தில் எந்த தவறும் இல்லை. உன் பிரார்த்தனையும் சரியாக செய்துள்ளாய். தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை கொண்டவர் என் அப்பன் முருகன். வேலும் காக்கும் வேலவனும் காப்பான். என் அன்பு பிள்ளையே, கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். என் பிள்ளையே, நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் தொடரும். யாமிருக்க பயமேன்? என் அன்பு பிள்ளையே, வாழ்வை வாழ வேண்டும். பிரச்சனைகள் வாழ்வின் ஒரு பகுதிதான். அதையே நினைக்காமல் வாழ்வை வாழ வேண்டும். பல அழகான தருணங்களை உங்களுக்காகவும் உடனிருப்பவர்களுக்காகவும் உருவாக்க முடியும். அந்த அழகான தருணங்களை உருவாக்கும் முயற்சி செய்யுங்கள். வலியை தருபவர்கள் அதை தந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியும். நான் உங்களுக்கு அருள் வழங்குகிறேன். கவலையில் இருந்து மீண்டும் மகிழ்ச்சி பரப்பும் ஒரு சக்தியாக மாறுங்கள். சிறு முயற்சி தானே, முயன்று பாருங்கள். முருகன் அருளால் நான் மகிழ்ச்சியை பரப்பும் சக்தியாக மாறுகிறேன். என் அன்பு பிள்ளையே, உனக்காக காலம் பொருந்தி வருவதில்தான் சில தாமதங்கள் தென்படுகின்றன. ஆனாலும் நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. சிலருக்கு விரும்பியபடி வருமான உயர்வு, வேலை மாற்றம் அனைத்தும் தந்துள்ளேன்.